இங்கே ஒரு பயமுறுத்தும் பரபரப்பான திகில் கதையை தருகிறேன். இதற்கு அழகான தலைப்பும் சேர்த்திருக்கிறேன். தலையின் பின்னால் நிழல், தலாயன் பினல் நிஸ்ஹல், ஒரு திகில் மற்றும் மர்ம கதை. அத்தியாயம் 1. மரண மரம். வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம் செங்குடி. இந்த கிராமத்தின் அருகே ஒரு பழமையான பஞ்சலோகம் சிலை அமைந்த கோவில் இருந்தது. ஆனால் அந்த கோவில் ஒருபோதும் திறக்கப்படுவதில்லை. காரணம், அந்த கோவிலின் பின் உள்ள பனைமரத்தில் ஏறிய எவரும் உயிருடன் திரும்பி வரவே இல்லை. பழைய காலத்தில் அந்த பனைமரம் அருகே ஒரு பெண் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகின்றது. அந்த நாளிலிருந்து அந்த மரம் மரண மரம் என்று அழைக்கப்பட்டது. இரவு நேரங்களில் அந்த மரம் அருகே ஒரு நீளமான நிழல் நடந்து செல்வதை பலர் பார்த்துள்ளனர். அத்தியாயம் 2. சோதனைக்கு வந்த நண்பர்கள். கல்லூரி முடிந்த பிறகு 4 நண்பர்கள் ஹரி, தீபா, கணேஷ் மற்றும் நித்யா திகில் சம்பவங்களை வீடியோ எடுத்து யூடியூப் இல் பதிவேற்றும் பழக்கம் கொண்டவர்கள். ஒரு நாள் மரண மரம் பற்றிய கதையை கேட்டு அதில் உண்மை இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக அவர்கள் செங்குடிக்கு பயணம் செய்தனர். அவர்கள் இரவு 12 மணிக்கு அந்த மரத்தருகே கேமரா வைக்கத் தொடங்கினர். முதல் 30 நிமிடங்களில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அதன்பின் தீபாவின் பின்னால் ஒரு வட்டமான நிழல் காட்சியளிக்கத் தொடங்கியது. அத்தியாயம் 3. நிழல் எச்சரிக்கை. அந்த நிழல், வெளியேறு, இது உனக்கு இல்லை என்ற பிசுபிசு குரலில் எச்சரித்தது. ஆனால் ஹரி சாத்தியமில்லை என்று நினைத்து அந்த மரத்துக்கு நேராக சென்றான். அடுத்த 5 நிமிடங்களில் ஹரியின் குரல் கேட்கவில்லை. கேமரா மட்டும் மண்ணில் விழுந்து இருந்தது. ஹரியின் முகத்தில் ஒரு பசலை கூட இல்லாமல், கண்கள் வெறித்து உயிரற்ற நிலையில். அத்தியாயம் 4. உண்மையின் பின்னணி. அந்த மரத்தில் தற்கொலை செய்த பெண் சங்கவல்லி அந்த கிராமத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கூட்டு கொலை செய்யப்பட்ட பெண்களில் ஒருவராம். அவளது ஆத்மா அந்த மரத்தில் பதிந்துள்ளது. அவளது ஆத்மா சாந்தமடைய வேண்டுமானால் அந்த கிராம மக்கள் உண்மை வரலாற்றை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று சபதமிட்டிருக்கிறாள். அத்தியாயம் 5. பிழைக்கும் ஒரே வழி. தீபா, கணேஷ் மற்றும் நித்யா அந்த மரத்தின் பின்னணியை தேடத் தொடங்குகிறார்கள். அவர்கள் சங்கவல்லியின் மரணத்திற்கு பின்னாலான பயங்கர உண்மையை அறிந்து அதை உலகிற்கு வெளிக்கொண்டு வருகிறார்கள். இதனுடன் சங்கவல்லியின் ஆத்மா சாந்தமடைந்து அந்த மரத்தின் நிழலும் காணாமல் போகிறது. அத்தியாயம் 6. உயிருடன் திரும்பியவன். தீபா, கணேஷ், நித்யா மூவரும் ஹரியின் மரணத்தால் அதிர்ச்சி அடைந்திருந்தனர். அவர்களின் வீடியோ வேகமாக வைரலாகி ஊடகங்களும் போலீசும் விசாரணை செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் ஒரு அதிர்ச்சி, ஹரி சில நாட்களுக்கு பிறகு உயிருடன் திரும்பினான். ஆனால் அவன் பழைய ஹரி இல்லையென அவர்களுக்கு தெரிந்தது. அவன் பேசுவது மெதுவாகவும் கண்ணோட்டம் வெறித்தனமாகவும், அவன் பின்னால் எப்போதும் ஒரு நிழல் போல ஓர் இருண்ட பாதி முகம் தெரிந்தது.
அத்தியாயம் 7. நிழல் பேசும். தீபா ஒரு நாளில் ஹரியுடன் தனியாக பேசும்போது ஹரியின் வாயிலிருந்து ஒரு வெளிநாடி சத்தம். என் கதையைச் சொல்லி முடிக்கவில்லையே, அதான் திரும்பி வந்தேன். அவர்கள் சங்கவல்லியின் கதையை முற்றுப்பூர்வமாக உலகிற்கு கூறவில்லை. அந்த மரத்தில் இன்னும் பல ஆத்மாக்கள் சிக்கியிருந்தன. அந்த பெண்கள் கூட்டுக்கொலையின் உண்மை இன்னும் மறைக்கப்பட்டது. அத்தியாயம் 8. பசும்பொன்னின் ரகசியம். அவர்கள் சங்கவல்லியின் பழைய வீடு என்று கருதப்படும் இடத்தில் ஒரு பழைய பைன்பெட்டியில் பசும்பொன் புத்தகம் என்ற ஓர் பழமையான கையெழுத்து புத்தகம் கிடைத்தது. அதில் அந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள், பெண்களை எப்படி சடங்காக கொன்றார்கள், எப்படி புதைத்தார்கள் என்பதற்கான தகவல்கள் இருந்தன. அதில் குறிப்பாக நிழலின் தலைவன் என்ற பேரில் ஓர் ஆணின் பெயரும் குறிப்பிடப்பட்டது, முனி காளியப்பன். அத்தியாயம் 9. நிழலின் தலைவன். முனி காளியப்பன் செங்குடியின் முதன்மை குரு மற்றும் ஜாதிகேடு செய்த கண் தெரியாத தந்திரவாதி. அவன் பாவங்களை மறைக்கவே கோவில் மூடப்பட்டது. அவனது ஆத்மாவும் மரத்தில் இணைந்துள்ளது. அவனுடைய ஆத்மா தான் மற்ற ஆத்மாக்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இப்போது ஹரி அவனுடைய உடலோடு அந்த நிழலின் தலைவனாக மாறியுள்ளார். தீபா, நித்யா, கணேஷ் மூவரையும் ஒவ்வொன்றாக உள்ளுறவுகளால் தாக்க அவரை மறுபடியும் அப்படியே மரத்தருகே அழைத்துச் செல்ல வேண்டும். அத்தியாயம் 10. இறுதி வழிபாடு. தீபா தன்னிடமிருந்த பசும்பொன் புத்தகத்தில் உள்ள ஒரு பழைய சுதந்திர கடவுளின் மந்திரத்தை படித்து சங்கவல்லி மற்றும் மற்ற பெண்களின் ஆத்மாக்களுக்கு விடுதலை அளிக்க முடியும் என்று நம்புகிறாள். மரண மரத்தின் அருகே புனித தீயில் அந்த மந்திரத்தைச் சொல்லும்போது சங்கவல்லியின் ஆத்மா வெளிப்பட்டு ஹரியின் உடலை விட்டு நிழலின் தலைவனை இழுத்துச் செல்கிறாள். அந்த மரம் தீயில் சாம்பலாக அந்த இடத்தில் ஒரு புதுமையான ஒளி வெயிலில் மின்னியது. அந்த நாளிலிருந்து அந்த இடம் சாந்தி நிலம் என்று அழைக்கப்பட்டது.